Hi friends, Royal Fancy Erode லேருந்து இன்றைக்கி வந்துருக்கக்கூடிய earring கலெக்ஷன்ஸ் நம்ம பார்க்க போகிறோம். இதில் பார்த்தீங்கன்னா ஒயிட் கலரு, அப்புறம் copper colour, Black colour, multi colour, அப்புறம் தனித்தனி கலர், அந்த மாதிரி சொல்லிட்டு நிறைய டிசைன்ஸில் வந்திருக்கு உங்களுக்கு. இப்போ இது வந்து கொஞ்சம் தான் வந்திருக்குதுன்னா உங்களுக்கு ஒவ்வொரு வர வர தோடு வர வர உங்களுக்கு நான் அப்டேட் பண்ணிகிட்டே இருக்கேன். இப்போ இன்றைக்கி வந்திருக்கக்கூடிய கலெக்ஷன்ஸ் பார்த்தீங்கன்னா சில்வர் கலரில் பாருங்கள், ஓவல் ஷேப்பில் இருக்கக்கூடிய தோடு. இது பார்த்தீங்கன்னா ஒரு அட்டைக்கு வந்து பார்த்தீங்கன்னா பன்னெண்டு பத்து பீஸ் வந்துடும் உங்களுக்கு அட்டைக்கு. எல்லாமே ஒரு அட்டை ஃபுல்லாக எல்லாமே ஒரே டிசைன் தான், ஒரே சைஸ் தான் இது எல்லாமே. இது பார்த்தீங்கன்னா ஒயிட் கலர் இருக்கக்கூடிய earring, stone earring, A D diamond A D ஸ்டோனில் இருக்கக்கூடிய இயரிங்ஸ் இது. இதில் பார்த்தீங்கன்னா பிளாக் இருக்குது உங்களுக்கு. இது பார்த்தீங்கன்னா பிளாக் கலரில் இருக்கும் பாருங்கள். இது எல்லாமே வந்து சைஸ்லாம் ஒரே சைஸு, கலர் மட்டும் தான் வேறு வேறு கலரில் வரும் உங்களுக்கு. இதுவுமே அட்டைக்கு வந்து பத்து பீஸ் வந்துடும் உங்களுக்கு. இந்த டைப்பில் இருக்குது. அப்புறம் இது பாருங்கள், இது ரவுண்ட் ஷேப்பில் இருக்கக்கூடிய rose gold colour, copper colour எப்படி வேணாலும் சொல்லலாம். இது வந்து ரவுண்ட் ஷேப்பில் இருக்கக்கூடிய இயரிங்ஸ் இது. எல்லாம் வெஸ்டர்ன் ட்ரெஸ்க்கெல்லாம் போனீங்கன்னா நல்லா நீட்டாக இருக்கும் உங்களுக்கு. இந்த மாதிரி டைப்பில் இருக்குது. அப்புறம் இது பாருங்கள், எல்லாம் சேரீக்கெலாம் ஒரு பட்டு சேரீ போடுறா இருந்தாலும் சரி, ஒரு ஃபேன்சி சேரீ போடுறா இருந்தாலும் சரி, இந்த மாதிரி போட்டிங்கனாக்கா வந்து உங்களுக்கு க ஒரே கலரில் பார்த்தீங்கன்னா மல்டி கலர் மாதிரி ஒரே ஸ்டோனில் மல்டி கலர் டிசைனில் வந்துடும் பாருங்க உங்களுக்கு. இதில் ஃபுல்லாக டைமண்ட் ஸ்டோன் மாதிரி உங்களுக்கு இருக்கும் உங்களுக்கு. இது பார்த்தீங்கன்னா இதுவுமே ஒரு அட்டைக்கு பன்னெண்டு பத்து பீஸ் வந்துடும் உங்களுக்கு. இது பார்த்தீங்கன்னா மல்டி கலர் ஸ்டோனில் வந்து ஓவல் ஷேப் கொடுத்துருக்காங்க பாருங்கள். இது இது எல்லாமே கலர் எல்லாமே அட்ராக்டிவான கலரு. இது பார்த்தீங்கன்னா மல்டி கலரில் பார்த்தீங்கன்னா இது ஒரு டைப் இருக்குது. அப்புறம் இது பாருங்கள், ஸ்கொயர் டைப்பில் இருக்கக்கூடிய மாடல் பாருங்கள். இது இது பார்த்தீங்கன்னா ஸ்கொயர் டைப்பில் இருக்கக்கூடிய இயரிங்ஸ் இது. இந்த மாடல் பாருங்கள். இது எல்லாமே வந்து நியூ கலெக்ஷன்ஸு, தீபாவளிக்கு வந்துருக்கக்கூடிய நியூ கலெக்ஷன்ஸ் எல்லாமே உங்களுக்கு பாருங்கள். இப்போ எல்லாமே நமக்கு ஒவ்வொரு கலெக்ஷன்ஸும் தீபாவளிக்கு வர வர வந்து நான் ஒவ்வொரு வீடியோவாக எடுத்து போட்டுட்ருக்கேன் உங்களுக்கு. செயின் கலெக்ஷன்ஸு, தோடு கலெக்ஷன்ஸ் உங்களுக்கு ஒவ்வொன்றா வரும் உங்களுக்கு. ஒவ்வொரு கலெக்ஷன்ஸ் வர வர நான் ஒன்றா உங்களுக்கு வீடியோவில் அப்டேட் பண்ணுறேன் உங்களுக்கு பாருங்கள். இது ஒரு டைப்பு. இது எல்லாமே யூனிக்கான கலெக்ஷன்ஸு, நீட்டாக இருக்கும். போட்டிங்கன்னா சிம்பிளாகவும் இருக்கும், நீட்டாகவும் இருக்கும் உங்களுக்கு. ஒரு கிராண்ட் லுக்கும் வரும் உங்களுக்கு. ஒரு செலிபிரிட்டிலாம் போட்டால் எப்படி இருக்குமோ அந்த மாதிரி லுக் உங்களுக்கு வந்துடும். இது பாருங்க, இது ஒரு ஸ்கொயர் டைப்பு, இது ஓவல் டைப்பு. இதில் வந்து ரெண்டு மாடல் வருது பாருங்கள். இது ஒரு மாடல், இது ஒரு மாடல் வருது. அப்புறம் இது பாருங்கள், இது எல்லாமே செலிபிரிட்டி போடுற மாடல் தான் இது எல்லாமே உங்களுக்கு. ஒரு விஐபி போட்டால் எப்படி இருக்குமோ அந்த மாதிரி டைப்பில் உங்களுக்கு லுக்கு லுக்கு வந்துடும் உங்களுக்கு இதில். இது பாருங்கள், இதில் பார்த்தீங்கன்னா ப்ளூ கலர் வருது. அப்புறம் பார்த்தீங்கன்னா லைட் பிங்க் வருது, ரெட்டு வருது, டார்க் ரெட்டு வருது, அப்புறம் கோல்டன் கலர் வருது பாருங்கள். அப்புறம் இது பார்த்தீங்கன்னா ப்ளூ கலர், க்ரீன் கலர் மாதிரி வருது பாருங்கள். இந்த கலரில் வருது பாருங்கள். இது ஒரு மாடலு. இது பாருங்கள், ஒரு இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஆறு கலர் தான் வரும். இதுக்கு மேலே இதில் கலர் கிடையாது. இந்த மாடலில் பார்த்தீங்கன்னா வரக்கூடிய கலர் ஆறு கலர் மட்டும்தான் இதில் வருது பாருங்கள். இந்த கலர் வருது. அப்புறம் இதில் பாருங்கள், இது ஒரு மாடல் பாருங்கள். இதில் பார்த்தீங்கன்னா ஸ்கை ப்ளூ வருது, ரெட்டு வருது, க்ரீன் வருது, லைட் பிங்க் வருது, அப்புறம் பார்த்தீங்கன்னா டார்க் ப்ளூ வருது. இந்த மாடல் வருது. இன்றைக்கி வந்திருக்கக்கூடிய தோடு கலெக்ஷன்ஸ் இதுதான் பாருங்கள். இந்த மாடல் வந்திருக்கு இப்போதைக்கு நம்மக்கிட்ட. இன்னும் கலெக்ஷன்ஸ் இன்னும் நிறைய வரும். தீபாவளிக்காக வந்திருக்கக்கூடிய நியூ கலெக்ஷன்ஸ் இது. இந்த மாடல் ஏதாவது தேவைப்படுதுன்னா ஸ்க்ரீனில் நம்பர் கனெக்ட் பண்ணுங்கள், உங்களுக்கு டெலிவரி பண்ணி கொடுத்துருவோம். Thank you.